செங்கண் வயக்கோள் அரியேறு அன்ன திண்மை திண்ணனார் செய்தவத்தின் பெருமை பெற்ற வெங்கண் விரல் தாதை கழல் வணங்கி நின்று விடை கொண்டு புறம் போந்து வேடரோடு மங்கள நீர் சுனை படிந்து மனையின் வைகி மனையின் வைகி வைகிருளின் புலர்காலை வரிவில் சாலை பொங்கு சிலை அடல் வேட்டை கோலம் கொள்ள புனை தொழில் கை விளைஞரோடு பொலிந்து புக்கார். இப்போ சொல்றாரு, இப்படி தந்தை விடை கொடுத்த நிலையில செங்கண் வயக்கோளரி ஏறு, அதாவது சிங்கம் போன்றிருக்கின்ற நாயனார், அன்ன சிங்கம் போன்றிருக்கின்ற திண்ணனார், இது வலிமை மிக்க திண்ணனார், திண்மை திண்ணனார், செய்தவத்தின் பெருமை பெற்ற செங்கன் விரல் தாதை, செய்தவத்தின் பெருமை பெற்ற. முன்னையே நாகனை அறிமுகப்படுத்தும் போதே சொன்னார், முன்பு அளவில் பெரும் தவம் செய்தான், ஆனாலும் பிறப்பின் சார்பால் கொடுமையே தலை நின்றான். என்னையா முன்ன நல்ல தவம் செஞ்சு போட்டு இப்போ எப்படிங்க கொடுமையான? திண்ணனாரை பெற்றெடுக்கிற புண்ணியம் பெற்றவன், எனவே முன்னை சார்பு நல்ல தவம். ஆனால் அவனுக்கு அந்த வழிபாட்டில் நிற்கிற அறிவில்லை, எனவே அவன் கொடுமையே தலை நின்றான். இதுதான் நாகனை பற்றி முன்ன சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டியது. அதுங்க சொல்றார், செய்தவத்தின் பெருமை பெற்ற வெங்கண் விரல் தாதை. எனவே அந்த வகையில் தந்தையினுடைய திருவடியை மீண்டும் ஒரு முறை வணங்கி, இப்போ மூணாவது வணக்கம். வந்தவுடனே ஒரு வணக்கம் செய்தார், அப்புறம் ஆட்சி பொறுப்பை கொடுத்த போது ஒரு வணக்கம் செய்தார், விடை பெறுகிற போது ஒரு வணக்கம். இப்போ நம்ம கோயிலுக்கு போனோம்னா சுவாமி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவை விழுந்து வணங்கணும். பெருமானை பார்த்துட்டு திருப்பி வெளியே வரும்போது ஒரு முறை வணங்கிட்டு வரணும். அதான் போகும்போதே கும்பிட்டுட்டோம்ல, கீழே வந்து திருப்பி கும்பிடுங்கன்னா என்ன அப்படி. இதுதான் மரபு. நீங்கள் காவல்துறையை சார்ந்தவங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், தனக்கு மேலே இருக்கிற அதிகாரி வரும்போது அவரை பார்த்தோன்னே ஒரு சல்யூட் அடிப்பான். அவர் இப்படி இப்படி ஏதோ தகவலாம் சொல்லுவார். கேட்டு முடிச்சு அந்த வண்டி கிளம்பும், அவர் ஒரு சல்யூட் அடிப்பான். வண்டி போகும், அவன் கண்டுக்க மாட்டார், ஆனால் அவன் சல்யூட் அடிப்பான். ஏன்? அதுதான் அவனுக்கான ட்ரைனிங்.
தன் உயர் அதிகாரியை பார்த்தோன்னே வணக்கம் செலுத்தணும். அதுக்கப்புறம் விடைபெறுகிற பொழுது ஒரு வேளை வண்டி நிற்கிது, இவன் போனான்னு வச்சுக்கங்களேன், சல்யூட் அடிச்சுட்டு போகணும். இவன் பாட்டுக்கு சரிங்க சார் போனான்னு வச்சுங்க, எங்க வா கிரவுண்டு சுற்றிட்டு வான்ட்டுவான். ஏன் என்ன ட்ரைனிங் எடுத்த நீ, ஓ சல்யூட் அடிக்க மாட்டியா நீ அப்படி. ஏன்னா அதுதான் அவங்களுக்கான பயிற்சி. தனக்கு மேல் இருக்கக்கூடிய உயர் அதிகாரியை காணும்போது பார்த்தோன்னே வணக்கம் போடணும், விடைபெறுகிறவர் வணக்கம் போடணும். ரெண்டு வணக்கம் இருக்கிறது. இது இன்னைக்கு நடைமுறையில் இருக்குதுங்க, இதெல்லாம் அன்னைக்கே இருந்தது. நாகனாரை பார்த்து விடைபெறுகிற ஒரு திண்ணனார் வணங்கி விடைபெறுகிறார். அப்பா வணங்கிட்டு, ஆகட்டும் தந்தையே, உங்கள் ஆணையின் வண்ணம் நான் விடைபெறுகிறேன், ஆணையின் வண்ணம் விடைபெறுகிறேன். அது சொல்றார் பாருங்க, செய்தவத்தின் பெருமை பெற்ற வெங்கண் விரல் தாதை கழல் வணங்கி நின்று விடை கொண்டு புறப்பட்டாச்சு. இப்போ ரெண்டு பேர்த்துக்குமே தெரியாது, இனி இருவரும் மீண்டும் இந்த இடத்துல பார்க்க போகிறதில்லை. நிச்சயம் ஒரு தடவை சந்திக்க போகிறாங்க. ஆனால் அந்த சந்திப்பில் தந்தைக்குத்தான் மகன் அடையாளம் தெரியும், ஆனால் மகனுக்கு தந்தையின் அடையாளம் தெரியவில்லை அப்படின்னு பார்க்க போகிறோம். எனவே இந்த விடை கொண்டு என்பதில் ஆழமான கருத்து. திண்ணனார் இனி இந்த வேடர் சார்புகளை முற்றிலும் என்ன பண்ண போகிறாரு? உடுப்பூர், அப்பா அம்மா, அந்த கூட்டம் எல்லாத்தையும் விட்டுவிட போகிறார். விடை கொண்டு அப்படிங்கிறது ஆழமான குறிப்பு. அதனால் விடை கொண்டு வெளியே வந்தாச்சு. எங்கே அந்த இடத்துலேருந்து அப்பாவற்றிலிருந்து விடை பெற்றாச்சு. புறம் போந்து. இப்போ ஒரு கூட்டம் இருந்து தயாராக, எது அந்த வேட்டைக்கு போகிறக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குமே, அவரோட போனவங்க அந்த கூட்டம் இருக்குது. வேடரோடு என்ன பண்ணாங்க? காலையில் நேரமே புறப்படணும். எப்போ இந்த விலங்குகள்லாம் தூங்கி கொண்டு இருக்கும்போது இவங்க பிடிக்கணும். அதனால் அதிகாலையிலேயே புறப்படணும். என்ன பண்ணார்? நேராக குளிக்க போயிட்டார். மங்கள நீர் சுனை படிந்து. ஒரு குறிப்பு என்னன்னு கேட்டால் நமக்கு தெரியும், நீங்கள் சிவபூசை தீக்க பெற்றீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஒரு கலசம் வச்சு வேள்வி வளர்த்து குருநாதர் திருநீர் பூசி கண்ணில் பார்த்து தலைமையில கையை வச்சு உள்ளத்தில் அப்படியே நினைந்து நம் உயிரை தூய்மைப்படுத்தி அதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி ஒரு குடத்தில் கொண்டாந்து தீர்த்தம் வேற விட்டு, ஏன் அதுக்கு பேர் மங்கள நீராடுதல். அப்படி ஒரு நீராட்டு செய்த பிறகு நீங்கள் வந்து அனுஷ்டானத்தை முடிச்சு வந்து உட்கார்ந்தீங்கன்னா உபதேச மந்திரம் சொல்லப்படும். அப்போ ஒரு புனித நீராடுதல் என்பது உடல் தூய்மைக்காக, அது உள்ள தூய்மைக்காகவும் கருதப்படுவது. எனவே அந்த வகையில் இதுகாரும் இருந்த சார்புகளெல்லாம் விட்டு போகணும் அல்லவா? எனவே புனிதப்படுத்தணும். முதல்ல புனித நீராடல்.
அதனால் என்ன பண்ணாங்க? புனித நீராட்டு. அதனால் போய் மங்கள நீர் சுனை படிந்து, பொதுவாக சுனை படிந்து தான் சேக்கிழார் வெறும் ஒரு வார்த்தை போட்டார். அவர் இப்போ நீராட போகிறார். எதுக்கு? வேடர் சார்புகள்லாம் விட்டு ஒழிவதற்கான தருணம் வந்து விட்டதனால மங்கள நீர் படிந்து அப்படி சுனை நீராடிய பிறகு வீட்டுக்கு வந்துட்டார். எங்கே அவர் புறப்பட வேண்டிய வரைக்கும் காலையில் இத்தனை மணி கிளம்பணும். அதனால் என்ன பண்ணாங்க, ஒரு ஓய்வுக்கு வந்தாச்சு. மனை புகுந்து மங்கள நீர் படிந்து மனையின் வைகி வந்து தங்கியாச்சு. பிறகு விடியற் கால நேரம், வைகிருள் புலர் காலை. எனவே வேட்டைக்கான நேரம் வந்துவிட்டது என்று அந்த கூட இருக்கவங்க இருக்காங்க, அந்த கூட்டம், அதுக்குரியவர்கள் வந்தாங்க. உடனே என்ன பண்ணார்? புலருகாலை வரிவில் சாலை, அந்த ஆயுத கிடங்கு. இப்போ சொல்லணும் அப்படி தான் சொல்லணும். எப்படி வில்லு அம்பு வெவ்வேறு வகைப்பட்ட நிலைகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது. அங்கே போய் இவர் உள்ளே நுழைந்தார். நுழைந்த உடனே எந்த அம்பை எடுப்பது, எந்த வில்லை எடுப்பது, என்னென்ன ஆயுதங்களை எடுத்துக்கொள்வது அப்படின்னு முடிவு செய்து அதையெல்லாம் தேர்வு செய்வது. அப்படி எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு அப்படிங்கிற வகையில் வில் சாலை பொங்கு சிலை அடல் வேட்டை கோலம் கொள்ள. ஏன்னா இப்போ பாடசாலையிலேருந்து வந்திருக்கிறார், அவருடைய கோலம் வேற. வேட்டைக்கு போகணும்னா உரிய கவசங்கள் வேண்டும். ஏன்? அதெல்லாம் தோல் என்று சொல்லக்கூடிய ஒன்றால் அவருக்கு கைகளில், முட்டிகளில், மார்புல இப்படி அங்கங்கே அங்கங்கே கவசங்களாக ஆடைகளை தோலாடையாக உடுத்தியிருப்பாங்க. காரணம், அன்றைய காலத்தில் இந்த வேட்டை தொழிலுக்கு போகும்போது இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு. இப்படி ஒரு அரசன் போர்க்கோலம் கொண்டான், மார்புக்கு கவசம், முகத்துக்கு கவசம், அப்படியே கண் மட்டும்தான் தெரியும், மீதியெல்லாம் ஒரு வாறு காதுகளை அடைத்து கொண்டு அப்படி இருக்க பார்க்குறோம். நீங்கள் அதிவிரைவு படை, ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் அப்படி வந்துச்சுன்னா எப்படி வரான்? தலையில் ஒரு தொப்பி, தன்னுடைய உடம்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது கல் எடுத்து அடிச்சிங்கன்னா அவன் மேலே படாதவாறு ஒன்று போட்டுக்கிறான். சில இன்னும் ரொம்ப தான் புல்லட் ப்ரூஃப் போட்டு வர்றதும் உண்டு. எங்க அது இன்னும் அதிகமான பாதுகாப்புக்கு வரும்போது அப்போ அந்த கவசங்களை அணிந்து கொண்டு தான் வரணும். நீங்கள் அந்த விரைவு படையில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நீல குச்சி, அவன் உயரத்துக்கு மேலே குச்சி இருக்கும். அதுக்கப்புறம் ஹெல்மெட் போட்டிருப்பாங்க, முக கண்ணாடி, கண்ணு தெரியும் மறைக்கக்கூடாதுங்கிறக்கா கண்ணாடி இருக்கும். கல் தாக்குற ஒரு முக கூண்டு ஒன்று, ஒரு எப்படி ஒரு கிரிக்கெட் வீரன் எப்படி கவசங்கள் அணிந்து கொண்டோ அதுபோல் அந்த பாதுகாப்புக்குரிய வீரர்களும் இதையெல்லாம் அணிந்து கொண்டு தான் அந்த களத்துக்கு வராங்க. அது மாதிரி போர்க்கோலம் கொள்ளுதல் என்று சொல்வதனால திண்ணனார் நீராடி விட்டார், மனையில் வந்து தங்கியிருந்தார். போருக்கான நேரம் வந்து விட்டது. இப்போ அந்த ஆயுத கிடங்குக்கு போனார். இப்போ ஒவ்வொன்றா அவருக்கு அணிவிக்க போகிறாங்க. இப்போ தலையிலிருந்து கால் வரைக்கும் அவருக்கு போர்க்கோலத்துக்குரிய ஆடைகள், கவசங்கள் அவருக்கு அணிவிக்கப்பட்டன. இதிலிருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 4-5 பாட்டு அவருக்கு என்னென்னலாம் அணிவித்தார்கள் அப்படின்னு சொல்ல போகிறார். அதெல்லாம் அவருக்காக அணிவிக்கப்பட்டது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து கொள்ளலாம். எனவே அந்த வலையில் சொன்னார், போர்க்கோலம் வேட்டை கோலம் கொள்ள புனை தொழில் கை வினைஞரோடு, அதை செய்யக்கூடிய செயலுக்குரிய அந்த அன்பர்களோடு எங்கே போனார்? அந்த உள்ளே போனார். போனோடனே என்னாச்சு? இவருக்கு தலையிலிருந்து கால் வரை சில அணிகலன்களை அவருக்கு அணிவிக்கிறார்கள். பாருங்கள்.